காலையில் விட்றா, சாஷா விட்றா, ஏன்டா அதை போட்டு இது பண்ணுற? அதுக்கு குளிரும் விடு. பயங்கரமா மழை பெய்யுது. பெங்கல் புயல். மேல தூறல் போடுதுடா. தண்ணி எல்லாம் தண்ணி கட்டுறாங்க. ஹாய், ஒருத்தவங்க லைவுக்கு வந்திருக்காங்க. ஏய், அங்கே போகாது ஈரத்துக்கு. மேலே இது போடு. கார்லின், மாடிக்கு போகாத, தண்ணிக்கு வராதப்பா, ஓடுப்பா. குளிர், சட்டை போடு. ஓ, காயட்டும். பயங்கர மழை காத்து. இந்த மழையிலுமே சுத்துறாங்கடா எல்லா ரோட்ல. ம், ஈரத்துக்கு வராத, குளிர்ல சட்டை போடு. ஆ, குளிராது உனக்கெல்லாம் என்னதான்.
எனக்கெல்லாம் ஸ்டீல் பாடி.
ஸ்டீல் பாடியா? ஹாய், அஞ்சு பேர் வந்திருக்காங்க லைவுக்கு. வாங்க, மேலே போய் பார்ப்போம் வாடா.
10 பேர் வந்துருக்காங்க லைவுக்கு.
10 பேர் வந்திருக்காங்க லைவுக்கு.
மேலே எப்படியே கட்சி. இது இருமா, இது வந்து காய வைக்கலாம்.
அங்கே போத.
இது காய விட்டு வரணும் இல்லைம்மா.
ஃபுல்லாக மழை.
நானும்.
வேணாம், அங்கே வராதடா. ஹாய், உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
எங்க ஊர்லலாம் ஹெவியா பெஞ்சிட்டு இருக்குது.
உங்கள் ஊரில் ஹெவியாக பெய்யுதா? மழையில் நனையாத வா.
நானும் பொம்பளை.
குளிர் இல்லையா?
யார் அது?
யார் அது? லைவ் போடு.
ரெண்டே பேர் தானே?
ரெண்டு பேர் தான் இருக்காங்க. Ramar Ramji, hi, how are you? Fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
I am fine.
I am fine.
How old are you?
வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்க மாட்டேடா.
அம்மா, ஆங்கிலத்தில் பிறந்த பையன்மா.
அடிச்சு. ஆமாம் ஆமாம்.
விடு.
What are you doing now? நாங்கள் மழையை பார்த்துட்டு இருக்கோம். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா?
இல்ல, நாங்க மழையில ஆட்டம் போட்டுருந்தோம்.
மழையில் ஒருத்தன் ஆட்டம் ஓட்டிட்டு இருக்கான்.
1 2 3 4 5.
அப்படியே எங்க வா, அடிச்சிருவான். அங்கே வந்துரு, ஓடியாந்துரு ஓடியாந்துரு, மழையில நனையாத.
துணி. அம்மா, ஆனா அந்த கீழே இடத்துல தண்ணி உழுதுமா.
I am Coimbatore. அவங்க கோயம்புத்தூராண்டா.
ஐ ஆம்.
நான் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் நாங்கள். உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது? தீவிரமாக இருக்கா, கம்மியாக இருக்கா? எங்களுக்கு நைட்லேருந்து தான் மழை.
எங்களுக்கு நேத்தி நைட்ல இருந்த மழை.
நேற்றுக்கு நைட்லேருந்து தான் மழை.
இன்னைக்கு ரொம்ப புயல்.
இன்னைக்கு புயல் இல்லை, புயல்லாம் கரையை கடந்துருச்சு. அன்னைக்கு புயல்.
இன்னைக்கு தான் புயல். எங்க ஆடுது.
புயல் நைட்டுலாம் கரையை கடந்துச்சு.
காரணம்.
கரைனா அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துருச்சான் புயல். Not rain here heavy hot. என்னடா மழை? கோயம்புத்தூர்ல மழை இல்லையா?
எங்க ஊர்ல அடிச்சுட்டு பெய்யுது.
எங்கள் ஊர்லேயே இப்போ தான் கொஞ்சம் மழை. My place Karaikudi.
My place Aranthangi.
My place Aranthangi.
Aranthangi.
லைவ்ல இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் போடுங்க. I am working only Coimbatore. சரிங்க சரிங்க.
சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க, எங்களோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க சொந்த ஊர் காரைக்குடி, கோயம்புத்தூர்ல வேலை செய்கிறாங்க.
எங்க மம்மியோட வீடியோ பேரு ரெண்டு இருக்கு. அது என்னன்னா Village vimala, முத்து விமலாவா. முத்துன்னு இருக்கிறது யார் தெரியுமா? எங்க அப்பா.
ஆ ஆ சரி, மழையில நனையாத, எங்கே வந்துடு. லைக் போடுங்கப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டீங்களே.
What your qualification?
College இல்ல, ஸ்கூல் தான் படிக்கிறேன்.
காலேஜ் படி, ஸ்கூல் படிக்கிறான் பையன். What your qualification வந்து இருப்பா.
அப்புறம் அம்மா
எங்காண்ட வா, நம்ம அங்கே போயிடுவோம்.
எல்லாரும் ஒன்னே ஒன்று சொல்றாங்கம்மா.
6 பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒரு லைக் போடுங்கப்பா. ஃபர்ஸ்ட் லைக் யாரோ போட்டிருக்காங்க.
அம்மா
இரு, கம்முன்னு இருக்குமா, அப்புறம் பேசக்கூடாது, அடைச்சிருவோம் தம்பி. Done like Ramaramji, thank you. Hi, ஒரு லைக் போடுங்கப்பா.
அம்மா
ம், என்னடி?
கீழே இருக்காங்கன்னா ஒருத்தவா எனக்கு அண்ணன் தானம்மா.
ம்
ஆனால் எல்லாம் நான் தம்பி தானே.
ம்
ஆனால் என்ன சில பேர் அண்ணன் கூப்பிட்றானுங்க, அண்ணன் மாதிரி இருக்கானா, அவன் தம்பி மாதிரி இருக்கானா.
ம் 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 அவன் தம்பி மாதிரி இருக்கானா? சரி சரி, இருக்கு. லைவ்ல 9 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்கப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
You know English fluently.
விடுமா, நான் அந்த
இருப்பா, மழைக்கு போதடி. ம், நல்லா நினைக்கிறா. Good things. Happy morning, good morning.
இது எல்லாமே
ம், சரி சரி, தண்ணியில் கையை வைக்கக்கூடாது.
நான் நைட்டுக்கு குட் நைட் சொல்லிக்கிறேன்.
ம், இப்போ நைட்டுக்கு குட் நைட் தான், இப்போ குட் மார்னிங்.
அம்மா மேகம் நவருத்துமா.
குட் திங்ஸ். மழையா? ஆமாப்பா, இப்படி அடிக்குது பாருங்க, காற்று பயங்கரமாக அடிக்குது.
அதான் புயல்னு சொன்னா
ம், புயல் புயல் தெரியும் அவங்களுக்கு, எல்லாம் நியூஸ் பார்ப்பாங்கல்ல.
அம்மா ஒன்ட்டு சொன்னம்மா. அத
What happen answer? என்னப்பா சொல்கிறது?
எந்த ஊர்? கடலூர் டிஸ்ட்ரிக்ட்பா.
ஊர் பெயர் அறந்தாங்கி.
ஊர் பெயர் அறந்தாங்கி.
நான் திருட மாதிரி வேஷம் போட போறேன்.
ம்.
ஆமா, நான் திருட மாதிரி வேஷம் போடுறேன்.
குட் திங்ஸ். கோயம்புத்தூர்லாம் மழை இல்லை. நீங்கள் கோயம்புத்தூரா? சரிப்பா. மழை வரும்.
கடலூர் டிஸ்ட்ரிக்ட்.
ம். இங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. காற்று எப்படி அடிக்குது பாரு. மூங்கில் மரம்லாம்.
நாங்கள் இந்த வீடு இப்போ கட்டணும், யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க.
Sunday today special. நாங்கள் இப்போ தான் காஃபியே குடித்தோம். இனிமேல் தான் ஸ்பெஷல் என்னான்னு பார்க்கணும். மழையில் எங்கேயும் போக முடியல,
கடைக்கும் போக முடியல.
கடைக்கும் போக முடியல. அதனால் வீட்டிலே இருக்கோம்.
நாங்கள் இப்போதான் இங்கே ஒரு வீடு குடியிருந்திருக்கோம்.
ம். நீ ஒரு ஆள் போதும்டா நீங்க.
அதெல்லாம் சொன்னாதான் நம்புவாங்க.
ம், சரி சரி. லைக் போடுங்கப்பா. 7 பேர் லைவ்ல இருக்கீங்க. Okay, enjoy, I will come later. Okay okay, உங்கள் வேலையை பாருங்க. அங்கே போய் டோரை சாத்திரவாடி, காற்றுல அடிக்குதுப்பா, கொடுப்பா.
நீ பெரிய ஆங்கில எழுத்தாளர் இருக்காரு.
என்ன செஞ்சுட்டு வர்றீங்க? ம், என்ன செஞ்சுட்டு வர? காஃபி குடிச்சிட்டியா? ம், குடிச்சிட்டியா? சரி சரி.
6 பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒரு லைக் போடுங்கப்பா. லைவ் வந்துட்டு வந்துட்டு போறீங்க, ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. மழைக்கு ஒரு லைக் போடுங்க. ம். ஆமாப்பா, 4 பேர் இருக்காங்க லைவ்ல.
குட் திங்க்.
அவங்க போயிட்டாங்க. குட் திங்ஸ்.
எந்த ஊர்? எந்த ஊர்?
எந்த இதெல்லாம் முதல்ல ஆன்சர் பண்ணியாச்சு. ஹாய்.
19.
மழையில போய் நானே அதான் சொல்றேன்ல, வா. சொல்றது கேளு காவின். மழையில அங்க ஏணில ஏறாத, வழுக்கும். சொல்றத கேளுங்க, வாடி. நீ எங்க போற? நீ வா. ஏய், தாத்தா தான் அடிச்சிரும். இப்ப எதுக்கு மழையில? மழை பெய்யுதா? வா. என்ன விளையாட்டாப்ப? வாடா. குளிருதுல, நீ போ, கீழே போ, இறங்கி போடி. மழையில நனைஞ்சா குளிரும், ட்ரெஸ் அப்புறம் நனைஞ்சிரும்.